ஐயா பண்ணையார் ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம். ஆமா, நீங்க என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க?
உங்க பண்ணைக்கு வேலைக்கு ஆள் தேவைன்னு சொன்னாங்க, அதனால தான் வந்திருக்கோம்.
ஓ, பண்ணைக்கு வேலைக்கு வந்துட்டீங்களா? ஆ சரி சரி. ஆமா, உங்க பேர் என்னடா?
என் பேர் அறிவு கொழுந்து. இவங்க ரெண்டு பேரும் என்னோட அசிஸ்டண்ட்.
உனக்கு அசிஸ்டன்ட் வேறயா? சரி சரி. நீங்க ரெண்டு பேரும் உள்ள மாடு கிடக்கு, மாடை குளிப்பாட்டி பால் கறங்க. டேய் ஐயா, ஐயா தோப்புக்கு போகணும், நீ போய் குதிரையை ரெடி பண்ணு.
சரிங்கய்யா.
இருக்கட்டும் ஐயா. Thank you.
ஐயா ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே மாட்டெல்லாம் குளிப்பாட்டி பாலெல்லாம் கலந்தாச்சியா.
ஆ சரி சரி. அவன் குதிரையை ரெடி பண்ணிட்டு இருக்கானா?
ஆ அண்ணா குதிரையை ரெடி பண்ணிட்டு இருக்காயா.
சரி சரி. பண்ணையாரம்மா ஒரு கிலோ பெங்களூர் தக்காளி வாங்கிட்டு வர சொன்னாங்க, நீ போய் பெங்களூர் தக்காளி ஒரு கிலோ வாங்கிட்டு வா.
பெங்களூர் தக்காளி ஐயா?
அட ஆமாடா, பெங்களூர் தக்காளி தான்டா.
சரிங்க ஐயா.
டேய் இங்க வாடா.
ஐயா கூட்டிங்களா ஐயா?
ஐயாக்கு போய் சாப்பிட ஒரு ஆப்பிள் கட் பண்ணி எடுத்துட்டு வா.
சரிங்க ஐயா.
அட லூசு பயல, ஆப்பிளை கட் பண்ணி கையில எடுத்துட்டு வந்திருக்கா. ஆப்பிளை கட் பண்ணி ஒரு தட்டுல வச்சு எடுத்துட்டு வரணும். டேய் அறிவு குழந்தைங்களா இங்க வாங்கடா.
ஐயா கூப்பிட்டேங்களா ஐயா?
டேய் ஐயா, நான் ஐயா எது கேட்டாலும் இனிமேலும் தட்டுல வச்சு எடுத்துட்டு வரணும்டா.
சரிங்கய்யா.
ஆ டேய் ஐயாக்கு போய் குடிக்க கொஞ்சம் பால் எடுத்துட்டு வாடா.
சரிங்கய்யா.
அட மடப்பையில, நான் நாயாடா பாலை தட்டுல ஊத்தி கொண்டு வந்திருக்கேன்.
கி- டேய் கிறுக்கு பயல, நான் என்ன நாயாடா? த- பாலை தட்டுல ஊத்தி கொண்டு வந்திருக்க. பாலை ஒரு த பாலை ஒரு கிளாஸ்ல ஊத்தி அஹ், த- தட்டுல வச்சு எடுத்துட்டு வரணும்.
சரிங்கய்யா.
ஆ.
ஐயா என்னங்கய்யா ஒரு கிலோ த தக்கா பெங்களூர் தக்காளி.
டேய் ஆமாடா, நீ எதுக்குடா ரெண்டு நாள் பண்ணைக்கு வேலைக்கு வரல?
ஐயா நீங்கள் தானே பெங்களூர்ல போயிட்டு ஒரு கிலோ தக்காளி வாங்கிட்டு வர சொன்னீங்க.
பெங்களூர் ஆட போய் வாங்கிட்டு வந்த?
ஆமாய்யா.
அட கிறுக்கு பயல, தக்காளி க- பெங்களூர் த- தக்காளி இங்க இங்க இந்த கடையில இருக்கு, இங்க வாங்க வேண்டியதாடா. மைசூர் பா அப்ப மைசூர் பாக்கு வாங்க சொன்னா மைசூர் ஆட போய் வாங்குவ. போடா கிறுக்கு பயல.
ஐயா வீட்டில் யாரும் இருக்கீங்களா?
நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
நான் பண்ணையாரை பார்க்க வந்திருக்கேன்.
பண்ணையாரையெல்லாம் இங்க இல்ல. போங்க போங்க, வந்துருவாங்க தர்மத்துக்கு.
பண்ணையாரையா சொந்தக்காரர், நான் பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்கேன்.
போங்க போங்க.
டேய் அங்க என்னடா சத்தம்?
உங்களை பார்க்கணும்னு ஒரு ஆள் வந்தாரு, நீங்க இல்லைன்ட்டு விரட்டி அடிச்சிட்டேன்.
டேய் அவர் இங்க கூட்டு வாடா.
உங்களை பண்ணையாரையா கூப்பிட்டாரு.
டேய் வாடா பாலு, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்.
பேசு. ஆமா, நீ என்ன விஷயமா வந்திருக்க?
நான் பத்திரிக்கை கொடுக்கலாம்னு வந்திருக்கேன்.
ஓ, பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்கியா? சரி சரி.
எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க.
ஆ சரி சரி. ஆமா, நீ புது வீடு கட்டிருக்கேன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா, நான் அதுக்கு தான் பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்கேன்.
ஆ சரி சரி.
டேய் அறிவு குழந்தைங்களா, இங்க வாங்கடா.
ஐயா கூப்பிட்டீங்களா ஐயா?
டேய் நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் நல்லா எடா, நம்ம வீட்டுக்கு யார் என்ன பார்க்க வந்தாலும் நல்லா உட்கார வச்சு உபசரிக்கணும்டா.
சரிங்கய்யா.
ஐயா அங்க தோப்புல தேங்காய் வெட்டிட்டு இருக்காங்க. ஐயா தோப்புக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்கய்யா.
அது வரைக்கும் நீங்க தோ- பண்ணைய பாத்துக்கோங்க.
சரிங்க.
ஐயா ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா.
அடடே, வாங்க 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 வாங்க, உட்காருங்க. டேய் காத்தாடி போடா, ஐயாக்கு வேக்கப்.
ஐயா, உங்களுக்கு சாப்பிட ஏதாச்சும் வேணுமா ஐயா?
ஐயா நான் பிச்சைக்காரையா. ஐயா நான் பிச்சைக்காரையா.
ஆஹா, அதெல்லாம் சொல்ல.
ஐயா நான் பிச்சைக்காரையா. ஏ- ஏதாவது நான் தர்ம போட வந்திருக்கேன் ஐயா, ஏதாச்சும் இருந்தா கொடுங்கய்யா.
ஆஹா, அதெல்லாம் சொல்லக்கூடாது. டேய், ஐயாவுக்கு பாலும் பழமும் எடுத்துட்டு வாடா. சாப்பிடுங்க ஐயா.
டேய் என்னடா நடக்குது? பிச்சைக்காரன் உள்ள வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கீங்க. அடிச்சு வெளியே போட்டுங்கடா. டேய் அரிக்கொள்ளைங்க வாங்கடா.
ஐயா கூப்பிட்டீங்களா ஐயா?
என் சொந்தக்காரங்க பத்திரிக்கை கொடுக்க வந்தா அடிச்சு வெளியே வாட்டுறீங்க. பிச்சைக்கார பையன் வந்தா உக்- உள்ள உட்கார வச்சு நல்லா சாப்பாடு குடுக்கீங்க. உங்களோட எனக்கு தொல்லையா போச்சுடா. சரி சரி, இந்த பண்ணை விட்டு க ச- இந்த இந்த பையன் என்னன்னா பெங்களூர் சக்கரை என்று சொன்னா பெங்களூருக்கே போயிட்டான். இந்த பையன் என்னன்னா ஆப்பிள் கட் பண்ணி த- கையில கொண்டு வரான். இந்த பையன் இந்த மட பையன் என்னன்னா அஹ், அஹ், பாலை தட்டுல ஊத்தி கொண்டு வரான். உங்களோட சோதனையா போச்சுடா லூசு பயல்களா. போங்கடா போங்கடா, பண்ணை விட்டு காலி பண்ணு, பண்ணைய காலி பண்ணுங்கடா. நன்றி, வணக்கம்.